அகூது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஹி பிஸ்மில்லா இர் ரஹமான் நிர்ரஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமி அயிலங்கரின் ரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முகம்மதின் வாலிஹி வாஸ்காபிஹி அஜ்மையின் சலாமாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் பகலிலும்

வணக்கத்திற்குரியவன் அவனே இன்று வேறில்லை உயிருள்ளவனும் நிலைத்திருப்பனுமான அவனிடமே எல்லா பாவங்களை விட்டும் மன்னிப்பு கோருகிறேன் அவனிடமே பிழை பொறுக்கப்படவும் தேடுகிறேன் அவன் உயிருள்ளவன் நீடித்திருப்பவன் நிலையானவன் அவனை விட்டு எதுவும் தப்பாது அவன் மரணிக்கவும் மாட்டான் அவன் கரத்திலேயே ஆட்சி இருக்கிறது அவன் எல்லா பொருள்களின் மீதும் ஆதிக்கமுடையவன் சல்லாகுத்தாளா

அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து புகழித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே குறித்தானவை